இதை பார்த்தா பயம், அதை பார்த்தா பயம், எதை பார்த்தாலும் பயம் அப்படின்ற வாழ்க்கையில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு ஏஜில் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான பயம். ரொம்ப சிம்பிள் முத்ரால இந்த பயத்தை வந்து குறைச்சிக்கலாம், அல்ல அறவே நீக்கிக்கலாம். சிலைகள்லேயும் அபய என்ன என்ன முத்திரை இருக்குன்னு பார்க்கும்போது இந்த அபய முத்திரை இருக்குது. அதிகபட்சமான பயமே மரண பயம் தானேங்க. அந்த மரண பயத்தை வென்றலாம். வணக்கம். GV Communication சார்பாக மீண்டும் உங்களை ஒரு ஆன்மீக பதிவில் தொ சந்திக்கிறேன். இது வந்து ரொம்ப எனக்கு ஆச்சரியத்தக்கமான ஒரு ஒரு mudra யோகத்தை பற்றி படிக்க நேர்ந்தது. அதாவது இது லைப்ரரியில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கும்போது இது எதேச்சியாக தான் கண்ணில் பட்டுச்சு. அதாவது ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டேன் ஃபஸ்ட்டு. திருப்பி என்ன இது இதை திருப்பி பா படிக்கணுமேன்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அப்போ அது what is fear அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது நான் what is fear, fear தான் நம்மளுக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கிற ஒரு சமாச்சாரமாச்சு. இதை பார்த்தா பயம், அதை பார்த்தா பயம், எதை பார்த்தாலும் பயம் அப்படின்ற வாழ்க்கையில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அந்த படித்தேன். அதை எழுதியிருந்த ஒரு ஆத்தர் வந்து பயத்தை பற்றி நிறைய எழுதியிருந்தார். பயம் அப்படின்ட்டு பயம் வந்து இல்லாதவங்க உலகத்தில் யாருமே இல்லைங்க. அதை படித்த பிறகு பயத்தை பற்றி நிறைய சிந்திச்சு பார்த்தேன். பயத்தை பற்றி பயம் எதுக்கு பயம் இல்லைன்னு சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் பயம் இருக்குது. ஒவ்வொரு ஏஜில் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான பயம். சின்ன பையனுக்கு நடக்கிறதுக்கு பயம், குழந்தைக்கு. அப்புறம் அடுத்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பயம், எக்ஸாமை பார்த்தா பயம், அப்புறம் வேலைக்கு போனால் பயம், அதுக்கப்புறம் திட்டக்கூடாது யாரும் என்ன, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பயம், அப்புறம் ஒரு மகிழ்ச்சி, அப்புறம் திருப்பி குழந்தை பெற்றுக்கிறது ஒரு பயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா முதலாளியை பார்த்தா பயம். இது ஒரு இது ஒரு வகையான பயங்கள். நோய் அதிகமாக பார்க்குறது நம்ம நோய், கடன் வாங்கிட்டால் கடன்காரனை பார்த்தா பயம். இப்படி பயத்தை பற்றி ஒரு பெரிய ஒரு அஞ்சு நாளைக்கு பேசலாம். இந்த பயத்தை பற்றியே இப்படி நிறைய ஒரு ஒரு நாலஞ்சு பக்கத்துக்கு அவர் எழுதிட்டு இந்த பயத்துக்கு ஆப்போசிட் வேர்டு என்ன தெரியுமான்னு கேட்டிருந்தார். அது பேர் அபயம். ஆஹா, அற்புதமாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப சிம்பிள் முத்ரால இந்த பயத்தை வந்து குறைச்சிக்கலாம், அல்ல அறவே நீக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது பேர் அபய முத்திரை. அபய முத்திரைன்றது வந்து இடது கையில் செய்யணும்.
அதுக்கு காரணம் சொல்லியிருந்தார். இடது கையில் செய்யும்போது அந்த எனர்ஜி வந்து right side of the brain thinking, அந்த இடது ச அந்த ஹார்ட் பீட்டு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற ரைட் சைடு ஆஃப் the பிரெயினை வந்து அதை வந்து இயக்குமா. சிம்பிள். இப்படி எல்லா வேலையும் ஒன்றா சேர்த்து வச்சுட்டு இப்படி வச்சுக்க வேண்டியதுதான். இதுதான் அபய முத்திரை. இதை பல சாமிஜிஸு பல பேர் நம்மளுக்கு ஏதோ வந்து அவங்க வந்து அருள் புரியுறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அப்புறம் நான் நினச்சிக்கிட்டேன், என்னுடைய சொந்த கருத்து இது, அவங்க பயப்படாதுங்கிறதுக்கு இந்த அபய முத்திரை பண்ணிக்கிறாங்க போலது அப்படின்னு. சாமிகள் சிலைகள்லையும் அபய என்ன என்ன முத்திரை இருக்குன்னு பார்க்கும்போது இந்த அபய முத்திரை இருக்குது. இந்த அபய முத்திரையை எவ்வளோ நேரம் பண்ணலாம்? எட்டு நிமிஷத்துலேருந்து ஒரு நாற்பது நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம். திருப்பியும் சொல்கிறேன், எல்லா விரலையும் இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுக்க வேண்டியதான். வலது கையில் சின்ன முத்திரை வச்சுக்கலாம். வச்சுட்டு கொஞ்ச நேரம் என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா, குலதெய்வம் நம்மளுக்கு ரொம்ப அதிகமான சித்தர்கள், கடவுள், இதில் முதன்மை கடவுள் இந்துல வந்து இந்து இது பிரகாரம் நம்பிக்கையின் பிரகாரம் சிவபெருமான். சிவபெருமானுக்கு வந்து இந்த முத்திரை ரொம்ப பிடித்த முத்திரை. இதில் ரொம்ப எண்டு பாட்டு நான் படிக்கும்போது அந்த அந்த ஓலைச்சுவடிலேருந்து எடுத்து எழுதியிருந்தாங்க. எண்டு பாட்டு படிக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மரண பயத்தை கூட வெல்லுமா. நோயாளிகள் படுத்துக்கொண்டு இந்த இந்த முத்திரை இப்படி வச்சு வானத்தை பார்த்து வச்சுக்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாத அழகாக அவங்களோட இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வேணும்னா அதிகபட்சமான பயமே மரண பயம் தானேங்க. அந்த மரண பயத்தையே வென்றலாம் அப்படின்னா அதுக்கப்புறம் அவன் பயம் இல்லைன்னா வாழ்க்கையில் அப்புறம் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை, ஜாலி. ஆக இந்த அபய முத்திரை, அபயம் என்பது ஒரு அந்நிய நாட்டு சொல்லோ இல்லை அந்நிய தேசத்தை சொல்லோ நினச்சிருக்காதீங்க. பயத்துக்கு ஆப்போசிட் அபயம், அவ்வளோதான். அவர் இன்னொன்று சொல்கிறாரு, பயத்தினால்தான் நிறைய இவ்வளோ விஷயங்கள் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் மனிதர்கள். அது ஒரு பயம் வந்து ஒரு பாசிட்டிவாக தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த பாசிட்டிவாக தான் இந்த முத்திரை வந்து பயன்படுது அப்படின்னு சொல்லி இந்த அபய முத்திரையை பற்றி சொல்லியிருக்காரு. ஆக இந்த அபய முத்திரையை டெய்லி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். பயம் வரும்போது தான் ப்ராக்டிஸ் பண்ணணுன்றது கிடையாது, டெய்லியுமே பண்ணலாம். இப்போது அடுத்த எண்டில் எல்லோரும் ஒரு கேள்வி கேட்பீங்க, சார் உங்கள் டீம் நீங்கள் பண்ணி பார்த்தீங்களா? எஸ், கண்டிப்பாக பண்ணி பார்த்தேன். பண்ணி பார்க்கும்போது நல்லா தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டு எனக்கு ஒரு சில விஷயங்களில் பயம் இருக்கும்ல, அந்த பயமான யார் நேரங்களில் இதை இப்படி பண்ணி பார்த்தேன். ஒரு நேரம் பண்ணிட்டு போனால் நல்லா கிளியர் ரிசல்ட் கிடச்சிது. சரி, இப்போ இது மாணவர்களுக்கு யார் யாரெல்லாம் பயத்தில் வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இதை வந்து அர்ப்பணிக்கிறோம். அர்ப்பணித்து இந்த முத்திரையை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களோட இமெயிலில் கேளுங்க. நான் உங்களுக்கு டெஃபினட்டாக உங்களுக்கு ஏதாவது அது எப்படி பண்ணுறது, அந்த போஸ்டர்ஸ் தெரியலன்னு கேளுங்க, நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லி இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். Thank you, வணக்கம்.